மாமியார் மருமகள் புதுக்கதைகளுக்காக கோமலி டிவி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மாமியார் மருமகளின் மாம்பழம் வீடு. ராமபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல சூரியகாந்தத்துடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு.
என்ன காந்தம், இன்னைக்கு நம்ம கொடுமைக்கார மருமக எந்திரிக்கவே இல்லை.
ஆமாங்க, இன்னைக்கு நம்ம நேரம் நல்லா இருக்கு. சாந்தினி இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கா. அவ எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நாம காஃபி போட்டு குடிச்சிடலாம். இல்லனா சக்கரை என்ன விலை, பால் என்ன விலைன்னு நம்மள ரொம்ப கொடுமைப்படுத்துவா.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் அப்படி பேசிக்கிறத பார்த்த மோகன் அவங்க பக்கத்துல வந்து இப்படி சொன்னான்.
அம்மா, அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் சாந்தினியை என்னால் மாற்றவே முடியலை. அவ கொண்டு வந்த பணத்தை வச்சு தான் நான் வியாபாரம் பண்ணி இந்த குடும்பத்தை நடத்துகிறேன்னு அவளுக்கு திமிரு ரொம்ப அதிகமாக இருக்கு. ராஜேஷ் கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வர்ற பணம் அவ கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. பரவாயில்ல விடுப்பா, நீ ஏன் கவலைப்படுற? நம்ம தலையெழுத்து இப்படி இருக்கு, என்ன பண்றது?
சாந்தினிய பார்த்ததுக்கு அப்புறமா சின்னவன் ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு யோசிச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுடா.
இவங்க எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அதே நேரத்துல ராஜேஷ் யாருக்கிட்டயுமே சொல்லாம கோமலி அப்படிங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நேரா அவளை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டான். அதே நேரத்துல மாமியார் பயந்துகிட்டு இருக்கிற விஷயத்த பார்த்து கோமலி இப்படி கேட்டா. ஐயோ அத்தை, நீங்க அவ்வளவு பயப்பட வேண்டாம். அக்கா மாதிரி நான் ஒண்ணும் உங்களை அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த மாட்டேன்.
அம்மா, அப்பா, அண்ணன், என்னை மன்னிச்சிடுங்க. நானும் கோமலியும் ரொம்ப நாளாவே காதலிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா உங்ககிட்ட சொல்ல தைரியம் இல்லாம நான் கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
என்னடா பண்ணி வச்சிருக்கே நீ? யாரும் இல்லாத அனாதை பொண்ணையே கட்டி கூட்டிட்டு வந்திருக்கியே, உனக்கு வரதட்சணை யாரடா கொடுப்பாங்க?
காந்தம், நீ சும்மாரு. வரதட்சணைன்னு சொல்லி தான் பெரியவன் தலையில ஒரு பேயை கட்டி வச்சிருக்க. அவன் மட்டும் இல்லாம வீட்டில் இருக்கிற நாம எல்லாருமே கொடுமையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். சின்ன மருமக மட்டும் பணக்காரியா வந்தாள்னா நம்ம நிலமை இதை விட இன்னும் மோசமாயிடும். அப்பா அம்மா சொத்து பத்துன்னு இல்லைன்னா என்னவா? கோமலியை பற்றி தான் நமக்கெல்லாம் தெரியும்ல. அப்பா அம்மா செத்ததுக்கப்புறம் பாட்டி கூட சேர்ந்து நம்ம வயலில் தானே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தது. ராஜேஷுக்கு நல்ல ஜோடிதாம்மா. ஆமாம்மா, நம்ம வயல்லையே விவசாயம் பண்ணி ரெண்டு பேரும் வாழ்ந்துப்பாங்க. என் பொண்டாட்டி மாதிரி மோசமான பொண்ணு ஒன்றும் கோமலி கிடையாதுமா.
வேற தலையெழுத்து. ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
தேங்க்ஸ்மா, என்னையும் கோமலியும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்ன நடக்குது இங்க? நான் தூங்கி எந்திரிச்சு வர்றதுக்குள்ள இங்க எல்லாமே ரொம்ப மாறிடுச்சு போல தெரியுது. என்ன ராஜேஷ் இது? வேலைக்காகாத ஒரு வேலைக்காரிய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்க. இந்த வீட்டுல உனக்கு சாப்பாடு போடுறது பெரிய விஷயம். இதுல உன் பொண்டாட்டிக்கு சேர்த்து இன்னில இருந்து சாப்பாடு போடணுமா? இங்க பாருமா, உனக்கு இங்க எல்லாரும் ஆசீர்வாதமும் இருக்கு. ஆனா பொட்டி படுக்கி தூக்கிட்டு அப்படியே போயிடுங்க. இந்த வீட்டுல உங்களுக்கு இடம் இல்ல.
என்ன பேசுற சாந்தினி? அவன் என் தம்பி. இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா அவங்க நம்ம பணத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் உழைச்சி சம்பாதிச்சு வாழ்ந்துப்பாங்க.
அதெல்லாம் முடியாது. வீட்டுல எதுலயும் பங்கு தர மாட்டேன். என் மாமியார் நகை எல்லாமே எனக்கு தான் சொந்தம். இந்த வீடும் எனக்கு தான் சொந்தம். வேணும்னா அந்த வயலை உங்க தம்பியை எடுத்துக்க சொல்லுங்க. அந்த வயல்ல இருந்து நமக்கு பெருசா எதுவும் வரதில்ல.
என்னம்மா சொல்ற? வீடும் நிலமும் ஒன்னாமா? அந்த இடம் எங்கேயோ தூரத்துல இருக்குமா. நம்ம வீடு ஊருக்கு நடுவுல இருக்கு. இதுக்கு விலை அதிகம். ரெண்டும் எப்படி ஒன்னாகும்? வயலையாவது எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு thanks அண்ணி. நாங்க ரெண்டு பேரும் அங்கேயே போய் வாழ்ந்துக்கிறோம். அம்மா, அப்பா, பக்கத்துல இருக்கிற கோமலி வீட்லேயே நான் போய் தங்கிக்கிறேன். அண்ணே, அம்மா அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோண்ணே.
அப்படி சொல்லி ராஜேஷ் கோமலி அங்கிருந்து வந்துட்டாங்க. கோமலியுடைய ஒரு பழைய சின்ன வீட்டுல அவங்க ரெண்டு பேரும் வாழ ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்குள்ள ஜோரா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அதனால அவங்க இருந்த அந்த பழைய குடிசை பாதிக்கு மேல உடைஞ்சு கீழே விழுந்து போச்சு. இப்ப அவங்க இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ரூமு மட்டும்தான் இருந்துச்சு.
கோமலி, நான் அங்கிருந்து வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேனா? உன்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நான் அப்படி பேசுனது ரொம்ப பெரிய தப்பா என்ன?
அட, ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? அக்கா அங்க தங்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் மனசு சாகடிச்சு அங்கேயே தங்குறதை விட இங்க வந்தது ரொம்ப பரவாயில்லைங்க. இது கோடமலை இல்லையா? அதான் காஞ்சி போன பனை ஓலையெல்லாம் கீழே விழுந்துருச்சு. மறுபடியும் புது பனை ஓலையை கொண்டு வந்து கட்டுனா வீடு சரியாயிடுங்க. அப்படி புருஷ பொண்டாட்டி ரெண்டு பேரும் கத்துனாங்க. அதுக்குள்ள அவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தினி கத்துற சத்தம் கேட்டுச்சு. ஏங்க, இது சாந்தினி அக்காவோட குரல் தானே?
ஆமா கோமலி, என்னாச்சுன்னு தெரியலையே.
ரெண்டு பேரும் வெளியே போய் பார்க்கும்போது சாந்தினி வயசான ஒருத்தர் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ சாந்தினியும் ராமாராவும் சூரியகாந்தமும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னாச்சுக்கா, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? என் வீட்டு தோட்டத்துல இருக்கிற மாம்பழத்தை இந்த வயசான கிழவன் திருட வந்திருக்கான். அவனுக்கு இவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
போனா போகுது சாந்தினி, விடு.
பசியோட இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடணும்னு பெரியவங்க சொல்லுவாங்கம்மா. ஆனா நம்ம சாப்பாடு தான் போடுறது இல்ல. போனா போகுது, இந்த பழமாவது அவரு சாப்பிட்டுட்டு போகட்டும். இவ்வளவு பழம் இருக்கு இந்த மரத்துல, எல்லாத்தையுமே நாமளும் சாப்பிட போறோம்.
அப்படி வீணா போனாலும் பரவாயில்ல, இன்னொருத்தங்களுக்கு மட்டும் கொடுக்க முடியாது.
வர வர நீ கஞ்ச பிஸ்னாரி மாதிரி ஆயிக்கிட்டு இருக்கம்மா.
வயசானவர் பசிக்குதுன்னு வந்தா சாப்பாடு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, பழத்தையாவது பறிச்சு சாப்பிட விடலாம். நீ பண்றது ரொம்ப அதிகம்மா.
அப்படின்னா நீங்களும் இங்கிருந்து வெளியில போயிடுங்க.
இங்க பாருப்பா மோகன், இனிமே உன் பொண்டாட்டி சொல்ற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு எங்களால இங்க இருக்க முடியாது. நாங்களும் போயிடுறோம். வரதட்சணை அதிகமா வருதே அப்படின்னு இந்த பொண்ணை உன்னை கட்டி வச்சு உன் கழுத்தையே நாங்க அறுத்துட்டோம்டா. எங்களை மன்னிச்சுடு. நீயாவது இந்த பொண்ணு கூட சந்தோஷமா இருடா.
ஐயோ அம்மா, அப்படி சொல்லாதம்மா. அண்ணே, நீ ஒன்றும் கவலைப்படாத. அப்பா அம்மாவை நான் பார்த்துக்கிறேண்ணே.
மோகன் எவ்வளவு சொன்னாலும் கேட்காம சூரியகாந்தமும் ராமாராவும் ராஜேஷ் வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த சின்ன குடிசைக்கு போயிட்டாங்க. சண்டையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஆனா அந்த வயசான தாத்தா அங்கேயே நின்னு அந்த மரத்தை பார்த்து இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு.
மனுஷனோட பசியை தீக்காத இந்த மரத்தோட பழங்கள் எல்லாமே கல்லா மாறிடணும். அந்த திமிரு பிடிச்ச பொண்ணோட திமிரும் கூட கொஞ்சம் குறையணும்
அப்படின்னு சொல்லி அந்த வயசானவர் அங்கிருந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துல டப் டப்புன்னு ஏதோ சத்தம் கேட்டுச்சு. சாந்தினி என்னாச்சோ ஏதாச்சோன்னு உடனே வெளியில வந்து பார்த்தா. அடக்கடவுளே, என்ன இது? மாம்பழம் எல்லாம் கல்லா மாதிரி கீழே விழுந்துகிட்டு இருக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து என் மரத்துக்கு கண்ணு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சாந்தினி கல்லா மாறின அந்த மாம்பழங்களை கொண்டு போய் கோமலி வீட்டுக்கு முன்னாடி போட்டு இப்படி சொன்னா. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? பாருங்க மாம்பழம் எல்லாம் எப்படி கல்லா மாறி இருக்குன்னு. அப்படி சாந்தினி அவங்க எல்லாரையுமே திட்டிட்டு கோவமா அங்கிருந்து போயிட்டா.
அப்படிதான் ஆகணும். திமிரு பிடிச்சவளுக்கு இப்படி நடக்கிறது தான் சரியா இருக்கும். ஆனா இந்த கல்லை வச்சு நாம என்ன பண்றதா?
என்னத்த இப்படி சொல்லிட்டீங்க? வீட்டை புதுசா கட்டணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் இல்லையா? நம்ம கிட்ட செங்கல் இல்லல்ல, பேசாம இந்த கல்லை வச்சே நம்ம நம்ம வீட்டை அழகா கட்டிக்க முடியும் இல்லையா?
கோமலி, உன் யோசனை நல்லா தான் இருக்கு, அப்படியே பண்ணலாம்.
சரியாதாம்மா யோசிச்சிருக்கே. நீ வீடு கட்டுறதுக்கு என்னால முடிஞ்ச உதவியும் நான் செய்யறேன்.
ஆளுக்கு ஒரு கையை போட்டா வீடு கட்டுறது என்ன பெரிய வேலையா?
அப்படி கோமலியோட குடும்பம் கல்லா மாறின மாம்பழத்தை வச்சு அவங்க வீட்டை அழகா கட்டி முடிச்சாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மோகனுடைய வியாபாரம் திடீர்னு நஷ்டமாயிடுச்சு. அதனால அவங்க நடு தெருவுக்கு வந்துட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாத சூழ்நிலையில அவங்க ரெண்டு பேரும் கோமலியோட வீட்டுக்கு போனாங்க. கோமலி, என்ன மன்னிச்சிடு. பணம் இருக்குன்ற திமிருல உங்க எல்லாரையுமே நான் ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டேன். அதுக்காக தான் கடவுள் எனக்கு பெரிய தண்டனையா கொடுத்துட்டாரு. இப்ப எதுவுமே இல்லாம நாங்க நடுத்தெருல நின்னுக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு உன்னுடைய வீட்டுல எங்க ரெண்டு பேருக்கு கொஞ்சம் அடைக்கலம் கொடு. அட என்னக்கா இப்படி சொல்ற? இந்த வீடும் உன் வீடுதான்.
ஆமாமா, உனக்கு அகங்காரம் இருக்கிற விஷயம் உண்மைதான். ஆனா உன் மேல எங்களுக்கு எப்பவும் கோவம் வந்ததில்ல. நாம எல்லாரும் சேர்ந்து இந்த வீட்லயே ஒன்னாவே வாழலாமா?
அப்படி மறுபடியும் சூரியகாந்தத்துடைய குடும்பம் ஒரே வீட்டுல சந்தோஷமா வாழவும் ஆரம்பிச்சாங்க.
அப்படி அந்த மாம்பழ வீடு வெயில் காலத்துல அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏழை மாமியார் மருமகளின் கத்திரிக்காய் வீடு. அது ரொம்பவும் அழகா இருந்த ராமாபுரம் அப்படிங்கிற ஊரு. அந்த ஊர்ல சூரியகாந்தம் அப்படிங்கிற பெரிய ஷாப்பிங் மால் இருந்துச்சு. அந்த மாலை பார்த்துக்கிட்டு இருந்தது ராமாராவ், அவருடைய பிள்ளைங்களான மோகனும் ராஜேஷும் தான். ராமாராவோட மனைவியான சூரியகாந்தம் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வீட்டை ரொம்ப நல்லபடியா நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
இந்தா காந்தம், இந்த மாசம் நம்ம ஷாப்பிங் மால்ல இருந்து வந்த வருமானம் மொத்தம் 50,000 ரூபாய்.
சரிங்க, இந்த 50,000த்துல 20,000 ரூபாவை மறுபடியும் கடைக்கே முதலீடா போட்டுருங்க. மோகன், உனக்கு செலவுக்கு 5,000 ரூபாய் கொடுக்கறேன். இங்க பாருப்பா ராஜேஷ், உனக்கும் செலவுக்கு நான் 5,000 ரூபாய் கொடுக்கறேன். முடிஞ்சா இந்த பணத்துல கொஞ்சம் மிச்சம் பிடிங்க. ஆனா எதுக்காகவும் சும்மா பணத்தை வீண் செலவு பண்ணாதீங்க.
இப்படி சூரியகாந்தம் அவங்க குடும்பத்தை ரொம்ப நல்லபடியா நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா, இந்த மாசம் நம்ம கடையில பெருசா லாபம் எதுவும் வரலம்மா.
ஒன்னும் பயப்படாதீங்க. ஒவ்வொரு மாசமும் நீங்க கொடுத்த பணத்துல கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை நான் எடுத்து வச்சிருக்கேன். அந்த பணத்தை வேணும்னா நம்ம இப்ப செலவுக்கு வச்சுக்கலாம்.
இப்படி அந்த வீட்டுல சூரியகாந்தம் பணத்தை பார்த்து சிக்கனமா செலவு பண்ணி எந்த வீண் செலவும் பண்ணாமையே இருந்தாங்க. ஆனா போக போக அந்த சிக்கனம் கஞ்ச பிசினாரித்தனமா மாறிடுச்சு.
அம்மா, இன்னைக்கு எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு, செஞ்சு கொடுக்குறியாம்மா?
என்னப்பா இது, பிரியாணி செஞ்சு கொடுத்து இன்னும் ஒரு மாசம் கூட ஆகலையே, அதுக்குள்ள மறுபடியும் பிரியாணி கேட்டா எப்படி? ஒரு 2 வாரம் பொறுத்துக்கோ, அதுக்கப்புறமா நான் உனக்கு பிரியாணி செஞ்சு தரேன்.
இப்படி சூரியகாந்தம் சிக்கனமா செலவு பண்ணி பண்ணி கடைசியில பிசினாரியா ஆயிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள்ல புள்ளைங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆச்சு. பெரிய மருமக சாந்தினி ரொம்ப நல்லவ. ஆனா கொஞ்சம் சாப்பிடுறது அதிகம். எல்லார விடவும் சாந்தினி தான் அந்த வீட்டுல அதிகமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஏங்க, இன்னைக்கு சண்டே இல்லையா? ஏதாவது ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர்ல இருந்து நூடுல்ஸ் வாங்கிட்டு வரீங்களா? பொண்டாட்டிய அதிகமா நேசிக்கிற மோகன் அவ என்ன கேட்டாலுமே அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தான். போக போக தான் பொண்டாட்டி மாதிரியே மோகனும் சாப்பாடு விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஆனா சின்ன மருமக கோமலி மட்டும் ரொம்பவே குணவதி.
அம்மாடி கோமலி, சமைக்கிற நேரம் ஆயிடுச்சேம்மா, ஆரம்பிக்கலாமா?
ஐயோ, உங்களுக்கு ஏன் அத்தை கஷ்டம்? ஆனா ஏற்கனவே நான் சமையல் வேலையை முடிச்சிட்டேன் அத்தை
நான் வந்திருப்பேன்ல, எவ்வளவு சமைக்கணும்னு சொல்லியிருப்பேன். தேவையில்லாம அதிகமா பண்ணி எல்லாம் வீணாக போகுது
அப்படின்னு உடனே சமையலறைக்குள்ள போய் கோமலி என்ன சமைச்சிருக்கா அப்படின்னு சூரியகாந்தம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
அட, குழம்புல ஏன் இவ்வளவு உப்பு போட்ட? உப்பெல்லாம் வீணா போயிடுச்சுல்ல. நம்ம குடும்பத்துக்கு இவ்வளவு சாப்பாடு தேவைப்படாது. நாளைக்குல இருந்து கொஞ்சம் கம்மியா வடி.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டாங்க. அடுத்த 5 நிமிஷத்துல சாந்தினி அங்க வந்தா. கோமலி, உருளைக்கிழங்கு குழம்பா செஞ்சிருக்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா ஏன் கம்மியா செஞ்சிருக்க? அடுத்த தடவை உருளைக்கிழங்கு குழம்பு செய்யும் போது எனக்காக கொஞ்சம் அதிகமா செஞ்சு வச்சுடு அப்படின்னு சொல்லி சாந்தினி அங்கிருந்து போயிட்டா. கோமலிக்கு என்ன பண்றது அப்படின்னு புரியல. அதுக்குள்ளார எல்லாரும் சாப்பிட வந்து உக்காந்தாங்க. அப்போ சாந்தினியும் மோகனும் சமைச்சதுல பாதி சாப்பாடுக்கு மேல அவங்களே சாப்பிட்டுட்டாங்க.
ஆஹா, இன்னைக்கு ரசம் ரொம்ப அருமையா இருக்கு.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு கோமலி. அவங்க கூட சேர்ந்து உக்காந்துருந்த ராமாராவும் வயிறு நிறைய சாப்பாட சாப்பிட்டு முடிச்சாரு. அதுக்கப்புறமா கொஞ்சமா சூரியகாந்தமும் சாப்பிட்டாங்க. ஆனா சாப்பிடுறதுக்கு லேட்டா வந்த ராஜேஷ்க்கும் அவனுக்காகவே காத்துக்கிட்டு இருந்த கோமலிக்கு மட்டும் சாப்பாடு எதுவுமே மிச்சம் இருக்கல. அதனால கோமலி நடந்த எல்லாத்தையும் புருஷன்கிட்ட சொல்லி அவங்களுக்காக மறுபடியும் போய் சமைச்சான். இப்படியே ஒரு வாரமும் முடிஞ்சு போச்சு.
என்ன கோமலி, ஒரு நாளுக்கு 2 தடவை சமைக்கிற போல நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன், எதுக்காக கேஸ வீணடிக்கிற?
அப்படி இல்லாத நீங்க சொன்ன மாதிரி செஞ்சா லேட்டா சாப்பிட வர அவருக்கும் அவருக்காக காத்திருக்கிற எனக்கும் சாப்பாடே இருக்க மாட்டேங்குது. அப்படின்னாலும் நான் கொஞ்சம் அதிகமா தான் வடிக்கிறேன். ஆனா அதுவும் பத்த மாட்டேங்குது. அதுக்குன்னு நாங்க 2 பேரும் பட்னியா இருக்க முடியுமா என்ன? அப்படின்னா இன்னைக்கு நான் சமைக்கிறேன் பாரு, எல்லாருக்கும் எப்படி பத்துதுன்னு. அப்படி இன்னைக்கு சூரியகாந்தமே போய் எல்லாருக்காகவும் சமையல் செஞ்சாங்க. எல்லாரும் சாப்பிட வந்து உக்காந்தப்போ கோமலி சமைக்கிறதுல பாதி சாப்பாடு தான் அங்க இருந்ததை கவனிச்சாங்க. உடனே சாந்தினி, என்னத்த இன்னைக்கு நீங்க சமைச்சீங்களா? ஏன் இவ்வளவு கம்மியா சமைச்சிருக்கீங்க? இந்த சாப்பாடு நம்ம எல்லாருக்கும் எப்படி பத்தும்
ஆமாம்மா, இது எங்க ரெண்டு பேருக்கே பத்தாது. அப்புறம் நீங்கெல்லாம் எப்படி சாப்பிடுவீங்க?
அப்படின்னு மோகன் சாப்பாடு போட போனான்.
இருங்க இருங்க, யாரோ திங்காதீங்க. என் சின்ன புள்ள ராஜேஷும் வந்துட்டோம், அதுக்கப்புறமா நான் எல்லாருக்கும் தரேன்
அப்படின்னு ராஜேஷ் வர வரைக்கும் காத்திருந்து 6 பேருக்குமே சூரியகாந்தம் பரிமாறினாங்க.
என்ன காந்தம் இது? கோயில்லையாவது பிரசாதம் கொஞ்சம் அதிகமா கொடுப்பாங்க. கடைசியில நீ இப்படி கஞ்ச பிஸ்னாரியா மாறிட்டியாம்மா.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க போட்டதை சாப்பிட்டாங்க. ஆனா சாந்தினிக்கும் மோகனுக்கும் மட்டும் அங்க சாப்பிட சாப்பாடு பத்தலைங்கிறதுனால 2 பேருமே வெளியில இருந்து பிரியாணி ஆர்டர் பண்ணி அதை வீட்டுக்குள்ள உக்காந்து சாப்பிட்டாங்க. அதை பார்த்து சூரியகாந்தம் சாந்தினி மோகன் 2 பேருக்கிட்டையுமே சண்டை போட ஆரம்பிச்சாங்க.
என்னடா மோகன், உன் பொண்டாடி கூட சேர்ந்து நீ கெட்டு போயிட்டியா என்ன? யாராவது இவ்வளவு சாப்பிடுவாங்களா? அதுவும் வெளியே இருந்து ஆர்டர் பண்ணி வீணா பணத்தை நீ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கடா.
அப்படின்னு அவங்கள திட்டிட்டு போயிட்டாங்க. கவலையில தலை குனிஞ்சு நின்னா மோகன். கவலைப்படாதீங்க, அத்தைய பத்தி நமக்கு தான் நல்லா தெரியுமே. இந்த சாக்லேட்டை சாப்பிட்டு அவங்க திட்டினது எல்லாத்தையும் மறந்துடலாமா? இங்க நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ராஜேஷ் கோமலிக்கு இப்போதைக்கு வீட்டுல இருக்கிற பிரச்சனையை தீர்க்கறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி இருக்கும்போது சூரியகாந்தத்தோட அம்மா வீட்டுல இருந்து அவங்களுக்கு கால் வந்துச்சு.
ஹலோ அண்ணே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க அண்ணே?
நாங்க நல்லாதாம்மா இருக்கோம். நீ எப்படி இருக்க? உங்க குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
அந்த கடவுள் தயவால நாங்க எல்லாரும் நல்லா தானே இருக்கோம். என்னென்ன ஃபோன் பண்ணிருக்க?
ஒன்றும் இல்லம்மா, நாளைக்கு உன் மருமவன் புது வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் வச்சிருக்கான். உன் குடும்பத்தோட நீ கொஞ்சம் வந்துட்டு போம்மா.
சரிண்ணே.
இப்படி அண்ணன் கிட்ட போன் பேசினதுக்கு அப்புறமா சூரியகாந்தம் வீட்ல இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இப்படி சொன்னாங்க.
எங்க அண்ணனோட புள்ள வீடு கட்டிருக்கானாமா, கிரக பிரவேசத்துக்கு நம்ம எல்லாரையும் வர சொல்லிருக்காரு. நாம எல்லாரும் போகணும்னா ட்ரெயினுக்கு நிறைய பணம் செலவாகும். அது மட்டும் இல்ல, கடையை மூடிட்டு வேற எங்கேயும் போறது அவ்வளோ நல்லதும் இல்ல. அதனால நானும் அவரும் மட்டும் போயிட்டு வரோம். டேய் மோகனு, டேய் ராஜேஷ், ரெண்டு பேரும் சேர்ந்து கடையை பத்திரமா பாத்துக்கோங்க. அம்மாடி சாந்தினி, அம்மாடி கோமலி, நீங்க ரெண்டு பேரும் வீட்டை பத்திரமா பாத்துக்கோங்க. தேவையில்லாம எதையுமே அதிகமா சமைக்க வேணாம். அதே மாதிரி வெளியே இருந்து எதையும் கொண்டு வந்து சாப்பிட வேணாம். பணத்தை வீணடிக்காதீங்க.
அப்படி சூரியகாந்தமும் ராமாராவும் சூரியகாந்தத்துடைய அம்மா வீட்டுக்கு கிளம்புனாங்க. அப்பாடா, அத்தையும் மாமாவும் ஊருக்கு போயிட்டாங்க. இனி நமக்கு என்ன வேணுமோ அதை சமைச்சு சாப்பிடலாம். வேணாக்கா, அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சது நம்மளதான் திட்டுவாங்க. பரவாயில்ல, அதிகமா சாப்பிடுறது உடம்புக்கும் நல்லது இல்லல்ல. என்ன கோமலி, நீயும் கிழவி மாதிரியே பேசுற. இந்த வயசுல தானே நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ண முடியும். வாழ்றதுக்காக சாப்பிடணும், சாப்பிடுறதுக்காக தான் வாழணும். அப்படி வீட்லயே என்ன வேணும் அது எல்லாமே சமைச்சு சாப்பிட்டு, அது பத்தாதுன்னு வெளியே இருந்தும் நிறைய சாப்பாடு பொருட்களை ஆர்டர் பண்ணி எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, மாமாவும் அக்காவும் சாப்பிடுறத நீங்க பாத்தீங்களா?
ஆமா கோமலி, இவங்க ஏன் இப்படி சாப்பிட்றாங்க? இவங்க சாப்பிட்றத பார்த்து என் பசியே போச்சு.
இது இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் சூரியகாந்தமும் ராமாராவும் ட்ரெயின்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க.
காந்தம், எனக்கு ரொம்ப பசிக்குது. சாப்பாடு வித்துக்கிட்டு ஒருத்தன் வரான். உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று வாங்கிடலாம்.
ரெண்டு பாக்கெட் எதுக்குங்க? ஒண்ணு வாங்குங்க போதும். ரெண்டு பேரும் பாதி பாதி சாப்பிடலாம்.
நீ மாற மாட்ட.
அதுக்குள்ள சாப்பாடு விக்கிறவன் அவங்க பக்கத்துல வந்தான்.
ஏன்பா, என்னப்பா சாப்பாடு வச்சிருக்க? புளிசோறு மட்டும்தாங்க ஐயா இருக்கு. ஒரு பாக்கெட் எவ்வளவுப்பா? 10 ரூபாங்க ஐயா.
என்னது 10 ரூபாவா? ஒரு புடி புளி சாதம் 10 ரூபாய்க்கு விக்கிற. வீட்டுல செஞ்சா 5 ரூபாய் கூட ஆகாது. 5 ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் குடுக்கறதுனா கொடு, இல்லன்னா போப்பா.
அப்படி சூரியகாந்தம் சொன்னதை கேட்டு அந்த விக்கிறவன் அங்கிருந்து ஓடியே போயிட்டான்.
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எனக்கு ரொம்ப பசிக்குது. ஏதாவது சாப்பிடலான்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டியே.
இன்னும் எவ்வளவு நேரங்க இருக்கு? 6 மணி நேரம் தானே. கொஞ்சம் பசி பொறுத்துக்கோங்க, போய் இறங்குனது சாப்பிடலாம்
அப்படின்னு புருஷனை சமாதானப்படுத்தின சூரியகாந்தம். ஆனா சூரியகாந்தத்துக்கும் பசியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனாலும் பண செலவு பண்ணக்கூடாதுன்னு தண்ணியை குடிச்சு பசியை தீர்த்துக்கிட்டாங்க. காலையில விடியும் போது ட்ரெயின் நின்னு இருந்துச்சு. ஆனா அது ஸ்டேஷன்ல நிக்கல.
என்ன இது, ஸ்டேஷன் வர்றதுக்கு முன்னாடியே ட்ரெயின் நின்னுடுச்சு. இரு, நான் ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்க்கறேன்.
அப்படி சொல்லி செக் பண்ணி பார்த்தா ட்ரெயின் ஒரு 6 மணி நேரம் லேட் ஆகும் அப்படின்னு போட்டிருந்துச்சு.
காந்தம், ட்ரெயின் 6 மணி நேரம் லேட்டாக தான் போகுமா?
ஏற்கனவே பசி அடுக்கி வச்சிருந்த சூரியகாந்தம் புருஷன் அப்படி சொன்னது கேட்ட உடனே அவங்களுக்கு இதயமே நின்னு போயிடுச்சு.
என்ன சொல்றீங்க? இன்னும் 6 மணி நேரம் ஆகுமா? நேத்தே அந்த புளிசோரம் வாங்கிருக்கலாம் போல. எனக்கு வேற ரொம்ப பசிக்குதுங்க
அப்படி சொல்லி சூரியகாந்தம் ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. அப்ப ராமாராவ் அவங்க மனசுக்குள்ள,
கடவுளே, இவளுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க என்னையும் சேர்த்து தான் கஷ்டப்படுத்தணுமா
அப்படின்னு சொல்லிக்கிட்டு 6 மணி நேரம் ஆனதுக்கு அப்புறமா ஸ்டேஷன்ல வண்டி வந்து நின்னதும் அதே 10 ரூபாய் புளிசோறு பாக்கெட்டை 50 ரூபாய்க்கு வித்தப்போ 100 ரூபாய் கொடுத்து 2 பாக்கெட் வாங்கி அதை சாப்பிட்டாங்க.
எனக்கு ஒரு பொட்டலம் புளி சாதம் பத்தல போலங்க.
பரவாயில்ல காந்தம், இன்னொரு பாக்கெட் வாங்கி சாப்பிடு. பாத்தியா, உன் பிசினாரித்தனத்தால நமக்கு எவ்வளோ கஷ்டம் வந்துச்சுன்னு.
புரிஞ்சுதுங்க. இனிமே எப்பவும் இப்படி பண்ண மாட்டேன்.
இது எப்படி இருக்கும்போது இந்த பக்கம் வீட்ல சாந்தினியும் மோகனும் சூரியகாந்தம் இல்லைங்கிறதுனால கண்டபடி எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதனால காலையில விடியும் போது அவங்க 2 பேருக்கும் வயிறு வலியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏங்க வயிறு ரொம்ப வலிக்குதுங்க, என்னை காப்பாத்துங்க.
ஐயோ, வயிறு வலிக்குது அம்மா, வயிறு வலிக்குது. அண்ணா கவலைப்படாதண்ணே, இதோ டாக்டரை கூட்டிட்டு வந்துட்டேன். அவர் என்னன்னு பார்த்து சொல்லுவாரு.
அப்போ டாக்டர் அவங்க 2 பேரையும் செக் பண்ணி பார்த்துட்டு,
சாப்பாட்டை எப்பவும் அளவாக தான் சாப்பிடணும். தேவையில்லாம அதிகமாக சாப்பிட்டதால உங்களுக்கு வயிறு வலி வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, வெளியிலிருந்து நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு வாங்கி சாப்பிட்ருக்கீங்க. அது உடம்புக்கு நல்லது கிடையாது. இனிமே இந்த மாதிரியெல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க
அப்படின்னு கொஞ்சம் மருந்து எல்லாத்தையுமே எழுதி கொடுத்துட்டு டாக்டர் போயிட்டாரு. இனிமே எப்பவுமே கிடைச்சது அப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் சாப்பிட மாட்டேங்க.
உண்மைதான் சாந்தினி, தேவையில்லாம நம்ம நிறைய சாப்பிட்டுட்டோம். இனிமே இப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்படி பெருந்தீனியான மோகனும் சாந்தினியும் சாப்பாட்டை அளவாதான் சாப்பிடணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படியே சூரியகாந்தமும் அவங்க கஞ்சத்தனத்தையும் விட்டுட்டாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.